மறுபடியும் உஸ்மானிய கிலாஃபத் ஓட்டமன் எம்பையர் மறுபடியும் வருது அப்படின்னு சொல்லி பேச்சுக்கள் அடிபடுது. அது ஓட்டமன் எம்பையர் கிடையாது. அது இது வந்து இதெல்லாம் எல்லாம் சொல்ற எல்லாமே அந்த சூழ்ச்சியுடைய ஒரு பகுதி தான் இது எல்லாமே. துருக்கியை வந்து நம்ம வந்து நம்ப முடியாது. எல்லாமே வந்து எல்லாமே ஒரே குட்டையில உருண மட்டைகள் தான். அப்ப இப்போ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இஸ்ரேலுடைய ஸ்டேட்டஸ், இந்த இஸ்ரேல் வந்து எப்படி வந்து படிப்படியாக இந்த எழுச்சி பெற்றுட்டு வந்தது, இது பல கட்டங்களாக எப்படி வளர்ந்துட்டு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த இப்ராஹிம் நபிக்கு தரப்பட்டது தான் பாலஸ்தீன். இந்த பாலஸ்தீனுடைய பின்னணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ராஹிம் நபிக்கு தான் தரப்பட்டது இந்த பாலஸ்தீன். அதுல வந்து இப்ராஹிம் நபியுடைய ஒரு மகன் யாக்கூப் நபி இந்த இடத்துல வளர்றார், பாலஸ்தீனத்துல வளர்றார். இன்னொரு நபி, இன்னொரு மகன் வந்து இஸ்மாயில் நபி, அவர் வந்து மக்கால அந்த இடத்துல அரபுல அவர் வளர்றார். இப்ராஹிம் நபியுடைய பேரனான யாக்கூப் நபி கிட்ட இருந்து என்ன ஆகுது, அது வந்து இந்த ஊர் வந்து டெவலப் ஆகுது. அவரை வச்சுதான் அந்த ஊருக்கே பேரு பனி இஸ்ராயலுங்கிறது, அவரை வச்சுதான் பேர். அவருடைய பேர் தான் இஸ்ராயலு. அவருடைய வாரிசுகள்ங்கிறதுனால தான் அவரை பனி இஸ்ராயல்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இப்ராஹிம் நபியுடைய மகன் பேர் வந்து இஸ்ராயல் கிடையாது. அப்ப அந்த இவங்களை பொறுத்த வரைக்கும் பல தடவை அந்த வரலாறு சொல்லப்பட்டு, அந்த வரலாறு நிறைய ஒரு விஷயம். அதுல வந்து பல தடவை அந்த ஊரை விட்டு அவங்க விரட்டப்படுவது, யாரு, யூதர்கள், மறுபடியும் வருவது, மறுபடியும் போவது, மறுபடியும் வருவது, இது நடந்துகிட்டே இருக்கு. இறுதியாக அவங்க என்ன ஸ்டேட்டஸ்ல இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, பைசாந்திய அரசாங்கத்திற்கு கீழே இருந்தாங்க. பைசன்டைன் எம்பையர்னு சொல்லிட்டு ரோம பைசாந்தியா அப்படின்னு சொல்லி ஹதீஸ்கள்ல வரும். குரான்ல வரக்கூடிய ரூம்னு வருது இல்ல, குலிபத்து ரூம். அப்ப அந்த ரோம பைசாந்திய எம்பையர்கள், அந்த ரோமர்களுடைய அந்த வரலாறும் தனி, அதுவும் நம்ம பார்க்கணும். ஏன்னா அந்த ரோம் வந்து இன்னைக்கு பலதா பிரிஞ்சு போச்சு. கடைசி காலத்தில் நீங்கள் ரோமர்களுடன் கூட்டணி போடுவீர்கள்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அதனால ரோம் யாருங்கிறது இந்த காலத்தில் எது ரோமு, ரோமுங்கிறது யாரை குறிக்கும்ங்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். அப்ப அந்த அடிப்படையில் அந்த வரலாறும் இன்ஷால்லா அது ஒரு சந்தர்ப்பத்துல பார்ப்போம். அப்ப இதுல பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன பண்ணாங்க, ஈசா நபி வரும்போது அந்த ஊர்ல நிலவரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பைசான்டைன் எம்பையருக்கு அவங்க கப்பம் கட்டிட்டு இருந்தாங்க. அவங்க இஸ்ரேலுங்கிறது ஒரு அடிமை நாடு, சுதந்திர நாடு கிடையாது. ஆனா அவர்களுக்கு என்ன கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, மத உரிமைகள், மத சுதந்திரம் வந்து அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. அப்ப அந்த மத சுதந்திரம் அவர்களுக்கு தரப்பட்டு இவர்கள் கப்பம் கட்டி கொண்டு வரி செலுத்தி கொண்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்ப இந்த நேரத்துல அவங்க என்ன பண்றாங்கன்னா துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் எங்களுக்கு இந்த பைசாந்தியன் எம்பையர் இருந்து எங்களுக்கு விடுதலை வாங்கி கொடு, இவர்கள் ரோமர்களுக்கு கீழே நாங்க அடிமைகளா வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இந்த நிலைமையிலிருந்து எங்களுக்கு மாத்தி கொடு அப்படின்னு சொல்லி. இதுக்கு முன்னாடி நாங்க இந்த சொந்த ஊர்ல எப்படி இருந்துச்சு அந்த ஊரு, சுலைமான் நபி ஆட்சியில நாங்க இங்க எப்படி வாழ்ந்துட்டு இருந்தோம், நாங்க போய் இந்த சஃபா நாட்டு இளவரசியை வந்து வீழ்த்தினோம். அதுல வருது இல்ல அந்த அந்த சேரை தூக்கிட்டு வந்த சம்பவம், அவங்களுடைய அந்த கம்பீரம் என்ன, அவங்களுடைய அந்த ஆட்சியுடைய இது என்ன, அப்ப அதெல்லாமே இருந்துச்சு. இன்னைக்கு வந்து நாம வந்து இன்னொருத்தனுக்கு கப்பம் கட்டிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இப்ப இதுல இருந்து எங்களுக்கு வெளியே கொண்டு வா அப்படின்னு சொல்லி துவா கேட்கும்போது அல்லாஹ் என்ன பண்றான், உங்களுக்கு ஒரு மசியை அனுப்புறேன், அவர் இந்த நிலைமையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருவாரு அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப அந்த அடிப்படையில் அனுப்பப்பட்டவர் தான் யாரு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்க வரும்போது அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த பைத்துல் முகத்தஸோட மறுபடியும் உங்களுக்கு ஒரு ஆட்சியை நான் ஏற்படுத்தி தருவேன், ஆனா அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஈசா நபி மீது நம்பிக்கை கொள்ளணும், அதற்கப்புறம் நீங்க நல்ல அவருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற அந்த நிபந்தனையை கொண்டு அவங்க அல்லாஹ் என்ன பண்றான், அவங்களுக்கு அந்த இஸ்ரேல கொடுக்குறேங்கிற அந்த வாக்குறுதி கொடுக்குறான். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா ஈசா நபி மேல ஈமான் கொள்ளல, ஈமான் கொள்ளாம நான் ஈசா நபி மேல அவதூறு சொல்லி அவங்கள நிராகரிச்சு விடுறாங்க. அப்போ அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன பண்றான், ஈசா நபியை வானத்துக்கு உயர்த்திடுறான். அப்போ இந்த ஈசா நபியை வானத்துக்கு உயர்த்தினதுக்கு அப்புறம் இந்த பைசாண்டியன் எம்பையருக்கு கீழேயே இவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கல்ல, 70 வருஷம் கழிச்சு இவர்களாகவே கிளர்ச்சி செய்யறாங்க. பைசாண்டியன் எம்பையருக்கு கீழே இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கப்பம் கட்டி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, கப்பம் கட்டி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுல இருந்து விடுதலை வாங்கி தர்றதுக்காக அல்லாட்ட துவா செய்யறாங்க. அந்த அடிப்படையில் அல்லாஹ் அந்த துவாவை அங்கீகரிச்சு ஒரு நபியை வந்து அல்லாஹ் வாக்களிக்கிறான். அவர் தான் ஈசா நபி. ஆனால் அவங்க வர்றாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு என்ன தேவை அந்த கிறிஸ்தவருக்கு, அந்த பனி இஸ்ராயல்களுக்கு, இவங்ககிட்ட இருந்து விடுதலை வாங்கினா போதும், அவ்வளவுதானே. ஆனா இவங்க வரும்போது ஈசா நபி வர்றாங்க, வந்து இவங்களுடைய அந்த நிலைமை பார்க்குறாங்க, பனி இஸ்ராயல்களுடைய நிலைமை பார்க்குறாங்க. இவங்களுக்கு எப்படி இந்த சூழ்நிலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முழுமையாக இவர்கள் எப்படி மாறிட்டாங்கன்னா ஜாஹில்களா மாறிட்டாங்க. எல்லா அனாச்சாரங்களும் இவர்கள் இடத்துல இருக்கு. யார் இடத்துல? பனி இஸ்ராயல்கள் இடத்துல இருக்கு. வட்டி வந்து அவங்க ஹலாலாக்கிட்டாங்க. நிறைய பெரும் பெரும் பாவங்கள் துணிஞ்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பள்ளிவாசல் பிஸ்னஸ், அதான் அந்த காயின் எக்ஸ்சேஞ்ச் பண்ற அந்த இடமா வச்சுட்டாங்க. அங்கேயே சேல்ஸ் நடக்குது. வெளியே வந்து ஒரு கோழி வந்து, உதாரணத்துக்கு சொல்றேன், வெளியே கோழி வந்து 100 ரூபாய்க்கு கிடைக்கும். ஆனால் இங்கே குர்பானி கொடுக்கணும், இந்த இவங்ககிட்ட இருக்கிற கோழி தான் வாங்கணும். அந்த கோழி 1000 ரூபாய்க்கு விற்பான். இதெல்லாம் ரிபா, இதெல்லாம் வட்டியில் வருது. இப்படியெல்லாம் அவங்களுடைய அந்த கல்ச்சர் மாறி மதகுருமார்கள் இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மக்களும் எப்படி இருக்காங்கன்னா ஹலால் ஹராம் ஃபாலோ பண்ணாம வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தான் இப்போ இவர் என்ன சொல்றாரு, ஈசா நபி வந்துட்டு கூட நான் புதுசா ஒன்றும் ஹலால் ஹராம் கொண்டு வரலப்பா, மூசா நபி உங்களுக்கு தடுத்தார்ல அதே தான், அதே ஷரியத் தான் நான் கொண்டு வந்தேங்கிறேன். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா ஹலால் ஹராமை இவங்க விடுறதுக்கு தயார் இல்லை. இந்த நேரத்தில் இவங்களுக்கு கிலாஃபத் கொடுத்திருந்தா பைசாண்டியன் எம்பையர் என்ன கூத்தடிக்குதோ அதே கூத்து இவன் அடிச்சிருப்பான். அது ஒரு முஸ்லீம் ஆட்சியா போயிருக்குமே தவிர இஸ்லாமிய ஆட்சியா போயிருக்காது. யாரு? ஈசா நபி வந்து ஆட்சி அமைச்சு கொடுத்திருந்தாங்கன்னா, வந்த உடனே அவங்க ஜிஹாது கூப்பிட்டு இருந்தாங்கன்னா என்ன பண்ணியிருப்பான், பனி இஸ்ராயல் சந்தோஷமா போயிருப்பான். ஏன்னா அந்த அளவுக்கு அவன் அந்த மைண்ட் செட்ல இருந்தான். ஆனா ஈசா நபி என்ன பண்ணாங்க, முதல்ல தஸ்கியா நப்சு கூப்பிட்டாங்க. முதல்ல நீ உன்னை தூய்மைப்படுத்து, அதுக்கப்புறம் வந்து நாம ஜிஹாதுக்கு போகலாம் அப்படின்னு. அதை வச்சுதான் இவங்க இப்போ வஹாபிகள் இதை சப்போர்ட் பண்ணி இதை எடுத்துக்குவாங்க. அதுல ஹிக்மத் இருக்குன்னு வச்சுங்க. தஸ்கியா நப்சு தேவை. இந்த கிலாஃபத் சிந்தனை பேசுறவங்க இது பண்ணிட்டு அது பண்ணிட்டு இதுன்னு ஒரு குழப்பு குழப்புவாங்க. அதோடைய பேட்டர்னே வேறன்னு வச்சுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய தஸ்கியா நப்சு வேற, அவங்களுடைய அது சிஸ்டமேட்டிக்கா வேற.
அப்போ இந்த அடிப்படையில் இவங்க என்ன பண்றாங்க, கூப்பிடுறாங்க, இவன் வரமாட்டேங்கிறான். யாரு? பனி இஸ்ராயல் சீர்திருத்தத்துக்கு வரமாட்டேங்கிறான். இவன் திருந்த மாட்டானா, ஆனா இவனுக்கு ஆட்சி வேணுமா? ஈசா நபி என்னங்கிறாங்க, முடியாதுங்கிறாங்க. கடைசி இந்த இவங்களுடைய அந்த சண்டையை பாருங்க, ஈசா நபிக்கு எதிராக யார் சண்டை போடுறா? மத குருமார்கள் தான், ஆன்மீக தலைமை தான் கடுமையா எதிர்க்குது. ஏன்னா இவங்க மதமா மாத்தி வச்சிருந்தாங்க, அதுலயும் இந்த ரூஹானியத்தே இல்லை, முற்றிலும் சைத்தான்களா இவங்க மாறி இருந்தாங்க. அப்ப இந்த டிபேட்ல ஈசா நபி மேல போயிடுறாங்க. இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, மசியா வந்தாரா இல்லையாங்கிறதே உங்களுக்கு டவுட். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, இவர்கள் சந்தேகத்திலே இருக்கிறார்கள்னு சொல்லிட்டு யூதர்களை பத்தி சொல்றான். அப்போ இவர் மசியா இருந்திருந்தாருன்னா ஆட்சியில வாங்கி கொடுத்துருக்கணும், வாங்கி தரலையே. அவ இன்னைக்கும் அதான் பேசுறான், ஈசா நபி வந்து உண்மையிலேயே மசியா இருந்தார்னா வந்தார்ல பூமிக்கு, ஏன் ஆட்சி பண்ணல அப்படின்னு சொல்லி அவன் கேட்கறான், யூதன் கேட்கறான். அதனாலதான் அல்லாஹ் அவர் வந்து மறுபடியும் ஆட்சி பண்ணுவார். ஏன்னா அல்லாஹ்வுடைய அந்த வாக்கு நிறைவேறணும், அதனால தான் வர்றாரு ஆட்சியாளரா. அப்போ இவர் என்ன நடக்குதுன்னா, 70 வருஷம் கழிச்சு இவங்க என்ன பண்றாங்க, இவர்களே அங்க இருக்கக்கூடிய கவர்னரை கொன்றுறாங்க. யார? அங்க இருக்கக்கூடிய அந்த பைத்துல் அந்த பைசன்டின் எம்பையருடைய கவர்னர் தான் அங்க இருக்கான். அவன் தான் ஈசா நபியை சிறை பிடிச்சி வச்சு இந்த திருடனை விடுதலை பண்றதா ஈசாவை விடுதலை பண்றதான்னு கேட்பான், தெரியுமில்ல? இயேசுவை விடுதலை பண்றதா இந்த திருடனை விடுதலை பண்றதான்னு கேட்பான் பாரு. அவன்லாம் யாரு? அவன் கவர்னர். அவன் பைசாண்டின் எம்பையருடைய ஹெட் குவார்டர்ஸ் அங்க கிடையாது, ஹெட் குவார்டர்ஸ் வேற இடத்துல இருந்தது. அதுக்கப்புறம் தான் அது வந்து அந்த ஹெட் குவார்டர்ஸ் எங்க போகுது? ரோமு. அதுதான் வந்து இங்க போகுது, துருக்கியில போகுது. கான்ஸ்டான்டினோபிளோடைய அந்த ஹெட் குவார்டர்ஸ் அங்கிருந்து அவங்க ஆட்சி பண்றாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க கிரேக்கத்துல இருந்திருக்கிறாங்க. அப்ப இதுல வந்து அவன் என்ன பண்றான், அப்ப அந்த கவர்னரை கொன்னுட்டு அடிச்சு துரத்திட்டாங்க. வரிசை வாங்குறவன் இவன் தானே, இவனை கொன்னுட்டு இந்த படையை வெடிச்சிட்டு ஜெருசலமும் இவங்க கைப்பற்றிக்கிட்டாங்க. யாரு? யூதர்கள். சுதந்திரம் டிக்ளேர் பண்றாங்க. டிக்ளேர் பண்ண உடனே அவன் இருப்பான்ல, வல்லரசு இருக்குல்ல, அது சும்மா விடுமா? அது வந்து ஒரு படை எடுத்து சும்மா பிரிக்குது. அப்ப இந்த தண்டனை எதுக்கான தண்டனையா அல்லாஹ் சொல்றான் அப்படின்னா, ஈசா நபியை நிராகரிச்சாங்கல்ல, அதற்குண்டான தண்டனையே இது அமையுது. 70 வருஷம் கழிச்சு இவர்கள் அழிக்கப்படுறாங்க. அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல 17வது அத்தியாயத்துல 7வது வசனத்துல சொல்றான். இரண்டாவது வாக்குறுதியின் போது வேறு பகைவர்களை உங்கள் மீது நாம் சாட்டினோம், அவர்கள் உங்கள் முகங்களை உருக்குலைத்து விட வேண்டும். மேலும் முதல் தடவை எவ்வாறு மஸ்ஜிதுல் அக்ஸாவை நுழைந்தவாறே நுழைந்து தங்கள் கைக்கு கிடைத்தவற்றை எல்லாம் இடித்து நாசமாக்கக்கூடிய கொடியவர்களை உங்கள் மீது நாம் ஏவினோம் சொல்லி அல்லாஹ் சொல்றான். அல் அக்ஸாவை ரெண்டாவது வாட்டி நான் இடிச்சேங்கிறான். அப்ப ரெண்டு வாட்டி இடிக்கப்பட்டிருக்குன்னு குர்ஆன் சொல்லுதா இல்லையா? ஃபர்ஸ்ட் வாட்டி இடிச்ச மாதிரியே இடிச்சிட்டேங்கிறான். அப்போ அல் அக்ஸா இல்ல, ஈசா நபி வந்ததுக்கு அப்புறம் அல் அக்ஸா இல்ல. அப்ப இது ஈசா நபி காலத்துல தான் நடந்ததுங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப்னு பாத்தீங்கன்னா பைபிள்ல இருக்கு.
இந்த ரெண்டாவது இடிக்கப்பட்ட அந்த அல் அக்ஸா ஈசா நபி காலத்துக்கு பிறகுதான் இடிக்கப்பட்டதான்னு பார்த்தீங்கன்னா, இது மத்தேயுல 24வது அதிகாரத்தில் 1வது வசனம் 2வது வசனம், லூக்கால 21ல 5, 6, மார்க்கில் வந்து 13, 1, 2. ஈசா நபி பைத்துல் முகத்தஸ்குள்ளே வர்றாங்க. இவங்களுடைய அந்த செயல்கள்லாம் பார்த்து நல்லா அவங்களுக்கு டோஸ் விட்டுட்டு கோவமாக கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போகும்போது பக்கத்தில் இருக்கிற ஒரு சஹாபி சொல்கிறார், இயேசு கோவிலை விட்டு வெளியேறி வந்த போது அவருடைய சீடர்களில் ஒருவர், போதகரே, எத்தகைய கற்கள், எத்தகைய கட்டடங்கள் பாரும் என்று அவரிடம் சொல்றார். என்ன சொல்றார்? இந்த கட்டடத்தை பாருங்க, என்ன பிரம்மாண்டமான கட்டடம், என்ன சூப்பரான இது. அந்த பைத்துல் முகத்தஸுடைய அந்த கட்டட இதை வந்து புகழ்ந்து பேசுறாரு. அப்ப ஈசா நபி சொல்றாங்க, இந்த மாபெரும் கட்டடங்களை நீர் பார்க்கிறீர் அல்லவா, இங்கு கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இல்லாமல் ஆகும்படி இது இடிக்கப்படுங்கிற. அது கட்டடம் இடிக்கப்படும் யார் முன்னறிவிப்பு செஞ்சுட்டு போறா? ஈசா நபியை முன்னறிவிப்பு செஞ்சுட்டு போறாங்க. பில்டிங்கா சூப்பரா இருக்கா, பள்ளிவாசலா, எல்லாம் காலியாக போகுது பாரு, ஒரு கட்டடத்துக்கு ஒரு செங்கல் இன்னொரு செங்கல் மேல இருக்காது, எல்லாம் தகர்ந்துரும் அப்படிங்கிறேன். அப்ப அந்த அல் அக்ஸா வந்து என்ன பண்ணுது? இடிக்கப்பட்டுருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அல் அக்ஸா பள்ளிவாசல் கிடையாது, அது இடிக்கப்பட்டது. குர்ஆன் பேசுது, ரெண்டு வாட்டி இடிச்சோம், ரெண்டாவது வாட்டி இப்படிதான் நடந்ததுன்ட்டு. அது ரெண்டாவது வாட்டி என்னங்கிறது அது பைபிள் வந்து அது இருக்கு. அது வரலாறும் நீங்க எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஹிஸ்டாரிக்கலாக நீங்க எடுத்து பாருங்க, அல் அக்ஸான்னு நீங்க இல்லை செகண்ட் டெம்பிள்னு அடிங்க, செகண்ட் டெம்பிள் விக்கிபீடியாவில் அடிங்க, அது என்ன ஆச்சுங்கிறது விக்கிபீடியாவில் கூட அது இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இதை வச்சு என்ன சொல்றாங்கன்னா, அல் அக்ஸாவை காணோம், நான் வந்து அல் அக்ஸா இடிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னதுனால இது சில வீடியோ போட்டு முழு பூசணிக்காய் மறைத்து விட்டார். யாரு? அல் அக்ஸா பள்ளிவாசல் நான் என்ன பண்ணிட்டேன்னா மறைச்சிட்டேன். அல் அக்ஸா வந்து புகாரியில் இருக்கு. எங்கப்பா புகாரியில் இருக்குன்னு பார்த்தா இந்த புகாரியில் 3886 ஹதீஸ், நிறைய ஹதீஸ் இருக்கு. இப்போ 4710வது ஹதீஸ். இது என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு போயிட்டு வராங்க. அதாவது காபத்துல்லாவிலிருந்து மஸ்ஜிதுல் ஜெருசலம் வரைக்குமான முதல் பயணம், ரெண்டாவது ஜெருசலத்திலிருந்து வானத்துக்கு ரெண்டாவது பயணம், ரெண்டு கட்டமா நடக்குது. அப்போ இந்த பயணத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெருசலம் போயிட்டு வந்ததை காலையில காஃபிர்கள்ட்ட சொல்றாங்க. காஃபிர்கள் என்ன பண்றாங்க? நம்ப மறுக்காங்க. அது எப்படி ஒரே நைட்ல போக முடியுது? ஒரு மாதம் அளவுக்கு பயணம் செய்யக்கூடிய தூரம் இது, எப்படி ஒரு நைட்ல போக முடியும்ட்டு. அப்ப அதுக்கு வந்து ரசூல்லா என்ன பண்றாங்க சொல்றாங்க. ரசூல்லா இதுக்கு முன்னாடி ஜெருசலம் போனதே கிடையாது. அப்ப அந்த ஜெருசலத்துடைய அடையாளங்களை சொல்றாங்க. அப்ப அந்த நேரத்துல என்ன இருக்குன்னா பைத்துல் முகத்தஸ் காட்டப்பட்டதுன்னு இருக்கு. அப்ப பைத்துல் முகத்தஸ்னா விளக்கம் என்ன? பைத்துல் முகத்தஸ்னா அந்த வீடியோல போட்டிருப்பேன். அல் அக்ஸா வேற, பைத்துல் முகத்தஸ் வேற.
ஈரோடுங்கிறது ஊரு, அதுக்குள்ள இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனுங்கிறது அதுக்குள்ள இருக்கிற பகுதி. அது மாதிரி பைத்துல் முகத்தஸ்ங்கிறது ஜெருசலம் கூட குறிக்கும். அதுக்குள்ள இருக்கிற அந்த அல் அக்ஸாங்கிறது கட்டடம். நபிசுல்லாஸ்லம் காலத்துல கட்டடம் இருந்ததான்னு கேட்டா கிடையாது, கட்டடம் இருந்தது கிடையாது. அல் அக்ஸா ஜெருசலம் தான் இருந்துச்சு, அல் அக்ஸா கிடையாது. பைத்துல் முகத்தஸ் இருந்துச்சு, ஆனா அல் அக்ஸா வந்து கிடையாது. நபிசுல்லாஸ்லம் அவர்களுக்கு காட்டப்பட்டது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெருசலம் தான் காட்டப்பட்டுச்சு. இந்த ஜெருசலத்துடைய அந்த நகரம், அதோடைய தெருக்கள், அதோடைய கோட்டைகள், இதுதான் காட்டப்பட்டுச்சு. இதைத்தான் வந்து ரசூலா சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து இருந்ததுன்ட்டு. அது புகாரில 132வது அடிக்குறிப்பு, 3886வது ஹதீஸ் புகாரில் எடுத்து பாருங்க. அதோடைய அடிக்குறிப்புல போட்டிருக்காங்க, ஃபத்துல் பாரியிலேருந்து எடுத்து போட்டிருக்காங்க. அதுல கூட அவங்க என்ன சொல்றாங்க, பைத்துல் முகத்தஸ் காட்டப்பட்டதுன்னு தான் சொல்றாங்க. பைத்துல் முகத்தஸ்ன்னு போட்டு பிராக்கெட்ல ஜெருசலம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ ஹதீஸ்லயும் முஃபஸிரீன்கள் அதுதான் சொல்லியிருக்காங்க, முஹத்திசீன்கள் என்ன சொல்றாங்க, அதுதான் சொல்லியிருக்காங்க. அல் அக்ஸா காட்டப்பட்டதுன்னு சொல்லவே இல்லை. சில ஹதீஸ்ல என்ன வருது, அல் அக்ஸான்னு சொல்லி வார்த்தை வந்து விட்டுருக்காங்க. முஸ்னத் அகமதுல ஒரு வார்த்தை இருக்கு, அல் ஹஸ்ஸான்று. ஹதீஸ்ல பொறுத்த வரைக்கும் இது மாதிரியான வார்த்தைகள் முன்னுக்கு பின்னு மாறி வர்றது வழக்கம். ஹதீஸ்ல பொறுத்த வரைக்கும் முன்னுக்கு பின்னு மாறி வர்றது வழக்கம். ஆனா உண்மையிலேயே அல் அக்ஸா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்ததில்லை. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பள்ளிவாசலுக்குள்ள இருந்து தொழுத மாதிரி வருது. முஸ்லீம்ல 259 ஹதீஸ்ல என்ன வருது, பள்ளிவாசலில் பைத்துல் முகத்தஸ் போன அந்த இடத்துல அல் அக்ஸா பள்ளிவாசல்ல நான் 2 ரக்காத் தொழுதேன் என்று வருது. அப்ப ரசூல்லா தொழுதுருக்காங்களா பள்ளிவாசல்லங்கிறாங்க. அப்ப அந்த பள்ளிவாசல் பொறுத்த வரைக்கும் அது வந்து அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்படுத்திய ஒரு பர்சக்குடைய பள்ளிவாசல்.